கதாநாயகனாக மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மார்க்கெட்டையே ஆட்டம் காண வைத்தவர். ரஜினிகாந்த் அவர்கள் வாங்கிய சம்பளத்தை விட அதிகமாகவே சம்பளம் கேட்டவர். எத்தனையோ நடிகர்கள் திரைப்படங்களில் சண்டை காட்சிகளில் சண்டையிடும் போது இவரா 20 பேரை அடிப்பார், இவரா 10 பேரை அடிப்பார் என்ற நக்கலும் கிண்டலும் ரசிகரிடம் இருப்பது உண்டு. ஆனால் எத்தனை பேரை அடித்தாலும் அது உண்மைதான் என ரசிகர்கள் நம்பும் அளவிற்கு இவர் திரைப்படங்களில் வரும் சண்டை காட்சிகள் இருக்கும். இவரின் முதல் திரைப்படமான En rasavin manasile திரைப்படத்தில் ஒரு முரட்டுத்தனமான குடிகாரனாக வாழ்ந்திருப்பார். அந்த திரைப்படத்தில் ராஜ்கிரனை தவிர வேறு எந்த நடிகர்கள் நடித்திருந்தாலும் அந்த திரைப்படம் வெற்றி பெற்றிருக்காது. ஏனென்றால் அந்த கிராமத்து முரட்டு மனிதனுடைய கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பார். அவருடைய கண்கள் நடிக்கும், முகம் நடிக்கும், கால்கள் நடிக்கும், அப்படியே அந்த கதாபாத்திரமாகவே மாறியிருப்பார். இவ்வாறு இவர் நடித்த அனைத்து திரைப்படங்களிலும் அந்த கதாபாத்திரத்தை ஏற்று அந்த கதைக்கு ஒரு மெருகேற்றுவதில் சிறந்த நடிகர். எவ்வளவு பெரிய நடிகர்கள் ஹீரோவாக நடித்தாலும் இவர் ஒரு கேரக்டர் அந்த திரைப்படத்தில் நடித்துவிட்டால் கதை இவர் பக்கம் சென்றுவிடும், ரசிகர்களின் கவனமும் இவர் பக்கம் திரும்பிவிடும். அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தையும் அந்த கதையும் உணர்ந்து நடித்து மக்களிடம் மாபெரும் நடிகராக பெயர் பெற்றவர். En rasavin manasile திரைப்படத்தில் என்றும் மாயாண்டி சோலையம்மா என்ற அந்த கதாநாயகன் அந்த கதாநாயகியின் பெயர்கள் கிராமத்தில் இன்றும் பேசப்பட்டு வருகின்றன. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், விநியோகஸ்தர் என சினிமாவில் பல துறைகளில் சாதித்து வெற்றி பெற்றவர். நிஜ வாழ்க்கையிலும் நல்ல மனிதர், நேர்மையானவர் என்ற பெயரையும் பெற்றவர். மதிப்பிற்குரிய மாமனிதர் ராஜ்கிரண் அவர் 1953ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் மொஹிதீன் அப்துல் காதர். சினிமாவிற்காக ராஜ்கிரண் என மாற்றிக்கொண்டார். ராஜ்கிரண் அவர்கள் ராமராஜன் அவர்கள் நடித்த 2 திரைப்படங்களை தயாரித்தார். முதலில் அவற்றில் ஒன்றில் அவர் சிறிய கதாபாத்திரத்திலும் நடித்திருக்கின்றார். பிறகு 1991ஆம் ஆண்டில் கஸ்தூரி ராஜா இயக்கிய முதல் திரைப்படமான En rasavin manasile திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். அதே திரைப்படத்தை அவரே தயாரித்தார். இது தனுஷின் தந்தையார் கஸ்தூரி ராஜா அவர்களின் முதல் திரைப்படம் இந்த திரைப்படமாகும்.
இந்த திரைப்படத்தில்தான் இயக்குநராக முதன் முதலில் அறிமுகமானார். ராஜ்கிரண் அவர்கள் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படமும் இந்த திரைப்படம்தான். அதே போன்று மாபெரும் கதாநாயகியாக உயர்ந்த மீனா அவர்கள் கதாநாயகியாக அறிமுகமான முதல் திரைப்படமும் இந்த திரைப்படம்தான். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக வெள்ளி விழா கண்டது. இந்த திரைப்படத்தில் ராஜ்கிரணுடைய நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. இந்த ஒரே படத்தில் தமிழ் சினிமாவில் அத்தனை நடிகர்களை விட முன்னணி நடிகர் என்ற இடத்திற்கு வந்தார். சுருட்டை முடி, உருட்டுக்கட்டை போன்ற உடம்பு, சிவக்கும் கண்கள் என அவர் நடித்த காட்சிகள் குடிகாரனாக, முரடனாக ரசிகர்களிடம், குடும்ப பெண்களிடம் ஒரு பயத்தோடு ரசிக்க தோன்றியது. அந்த அளவுக்கு அந்த திரைப்படத்தின் அந்த கதாபாத்திரத்தை அப்படியே நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில்தான் மாபெரும் காமெடி நடிகராக வந்த வடிவேலு அவர்களும் நடித்திருப்பார். வடிவேலு அவர்களை சினிமாவில் அறிமுகம் செய்தவரும் ராஜ்கிரண் அவர்கள். ராஜ்கிரண் அவர்களுக்கு En rasavin manasile திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்ததற்காக தமிழ்நாடு அரசு திரைப்பட விருது வழங்கப்பட்டது. சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, புது சிறந்த புதுமுகத்துக்கான விருது என பல விருதுகள் அவருக்கு கொடுத்து கௌரவிக்கப்பட்டன. அதன் பிறகு அவருடைய இரண்டாவது திரைப்படமாக அரண்மனை கிளி திரைப்படம் 1993ஆம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதில் வந்த பாட்டுகளும் ராஜ்கிரணுடைய நடிப்பும் மேலும் அவருக்கு சினிமாவில் மாபெரும் புகழை தேடித் தந்தது. அதன் பிறகு 1995ஆம் ஆண்டு எல்லாமே என் ராசாதான் என்ற திரைப்படத்தை அவரே இயக்கி தயாரித்து அவரே கதாநாயகனாகவும் நடித்தார். இந்த திரைப்படமும் வெள்ளி விழா கண்டது. தொடர்ந்து 3 திரைப்படங்களில் அறிமுகமானதிலிருந்து மாபெரும் ஹிட்டு கொடுத்த முதல் கதாநாயகன் என்ற பெருமையையும் ராஜ்கிரண் பெற்றார். 1996ஆம் ஆண்டில் மாணிக்கம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் விஜயகுமார் அவர்களின் மகள் வனிதா விஜயகுமாரை கதாநாயகியாக அறிமுகம் செய்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. வசூலிலும் சராசரி இடத்தையும் பெற்றது. அதன் பிறகு 1996ஆம் ஆண்டில் பாசமுள்ள பாண்டியரே என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு 1998ஆம் ஆண்டில் பொண்ணு விளைகிற பூமி என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டு கஸ்தூரி ராஜா இயக்கிய வீர தாலாட்டு என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 1998ஆம் ஆண்டின் இறுதியில் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படமாக தலைமுறை என்ற திரைப்படம் அமைந்தது. இவ்வாறு தொடர்ந்து கதாநாயகனாக நடித்து கொண்டே வந்து கொண்டிருந்தார். 3 வருட இடைவெளிக்கு பிறகு பாலா அவர்கள் இயக்கிய நந்தா என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதில் அந்த கதாபாத்திரம் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு சேரன் இயக்கிய பாண்டவர் பூமி என்ற திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த கதாபாத்திரமும் அவருக்கு மிக பெரும் கௌரவத்தை கொடுத்தது. அதன் பிறகு தொடர்ந்து அதுபோன்ற முக்கிய கதாபாத்திரங்களை நடிக்க ஆரம்பித்தார். 2005ஆம் ஆண்டு வெளிவந்த சேரன் இயக்கிய Thavamay thavamirunthu திரைப்படத்தை சேரன் செதுக்கியிருப்பார். அதற்கு காரணம் அதில் தந்தையாரின் போராட்டம் அந்த திரைப்படத்தில் இருக்கும். தாய் தந்தையின் போராட்டங்கள் எவ்வளவு வலிமையானது, வலியானது என்பதை அந்த திரைப்படத்தில் அவர் எடுத்திருப்பார். அதில் தத்ரூபமாக நடித்திருப்பார் ராஜ்கிரண். அந்த திரைப்படத்தில் தந்தையாக ராஜ்கிரண் என்ற ஒரு நடிகன் நடிக்கவில்லை என்றால் அந்த படம் தோல்வி கண்டிருக்கும். அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தை பொறுப்பேற்று நடித்து மக்களிடம் ஒரு தகப்பனாக நின்றவர் ராஜ்கிரண். இந்த திரைப்படம் வெள்ளி விழா கண்ட திரைப்படமாக அமைந்தது. சிறந்த தமிழ் துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதை ராஜ்கிரண் பெற்றார். பாண்டவர் பூமியில் நடித்ததற்காக 2001ஆம் ஆண்டு தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருதையும் பெற்றார். இவ்வாறு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்ததற்காக ராஜ்கிரண் அவர்கள் பாராட்டப்பட்டு பல விருதுகளையும் பெற்றார். சிறு இடைவெளிக்கு பிறகு மாஸ்டர் லாரன்ஸ் இயக்கிய முனி என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த திரைப்படத்திலும் முனியாகவே வாழ்ந்திருப்பார். பின்னர் 2011ஆம் ஆண்டு காவலன் விஜய் அவருடன் அவர் நடித்த அந்த கதாபாத்திரமும் மக்களிடம் பேசப்பட்டது. அதே ஆண்டு பொன்னர் சங்கர், வேங்கை, 2012ஆம் ஆண்டு திருத்தணி போன்ற திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து மாபெரும் பாராட்டுகளையும் பெற்றார். அதன் பிறகு கார்த்திக் கதாநாயகன் நடித்து முத்தையா இயக்கிய கொம்பன் திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படத்தின் கதாபாத்திரமும் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் அவருக்கு பெற்றுத்தந்தது. அதன் பிறகு விருமன் என்ற திரைப்படத்தில் கார்த்தியுடன் இணைந்து நடித்தார். இந்த படத்திலும் அவருக்கு மிகப்பெரிய பெயர் கிடைத்தது. அந்த அளவுக்கு சினிமாவில் முக்கியத்துவம் பெற்ற ஒரு நடிகராக விளங்கி வந்தார். 2020ஆம் ஆண்டு ஷைலாக் என்ற மலையாள திரைப்படத்தில் மம்முட்டி அவர்களுடன் நடித்தார். ஐயனார் என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி மலையாளத்திலும் சிறந்த நடிகர் என தன் முத்திரையை பதித்தார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரையை பதித்த மாபெரும் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் ராஜ்கிரண் அவர்கள். ராஜ்கிரண் பிடித்த அந்த தமிழ் சினிமா உள்ள இடத்தை இனி எந்த நடிகராலும் நிரப்ப முடியாது. அந்த அளவிற்கு அவருடைய உடல் மொழியோ, அவருடைய வசன உச்சரிப்புகளோ, அவருடைய அந்த நடிப்பு திறனோ, அவருடைய உருவ அமைப்போ வேறு எந்த நடிகருக்கு இனிமே வரப்போவதும் இல்லை. ஒரே ராஜ்கிரண். அவருடைய புகழ் தமிழ் சினிமாவில் என்றும் நிலைத்து நிற்கும்.
திரு ராஜ்கிரண் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1989ஆம் ஆண்டு என்ன பெத்த ராசா, 1991ஆம் ஆண்டு En rasavin manasile, 1993ஆம் ஆண்டு அரண்மனை கிளி, 94ஆம் ஆண்டு ராவணன், 95ஆம் ஆண்டு எல்லாமே என் ராசாதான், 96ஆம் ஆண்டு மாணிக்கம், 97ஆம் ஆண்டு பாசமுள்ள பாண்டியரே, 98ஆம் ஆண்டு பொண்ணு விளையிற பூமி, அதே ஆண்டு தலைமுறை, வீர தாலாட்டு போன்ற 3 திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு நந்தா, பாண்டவர் பூமி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு காதல் வைரஸ், 2003ஆம் ஆண்டு கொஞ்சி பேசலாம், 2004ஆம் ஆண்டு ஜெய், கோவில் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு சண்டக்கோழி, செவ்வேல், Thavamay thavamirunthu ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு கிரீடம், முனி, தொட்டால் பூமலரும் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு காவலன், பொன்னர் சங்கர், வேங்கை ஆகிய படங்களிலும், 2012ஆம் ஆண்டு திருத்தணி, 2014இல் மஞ்சப்பை, 2015ஆம் ஆண்டு கொம்பன், சிவப்பு, 2016ஆம் ஆண்டு ரஜினி முருகன், 2017ஆம் ஆண்டு பவர் பாண்டி, 2018ஆம் ஆண்டு சண்டக்கோழி 2, 2020ஆம் ஆண்டு ஷைலாக் என்ற மலையாள திரைப்படம், 2022ஆம் ஆண்டு விருமன், பட்டத்து அரசன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இவர் நடித்தால் அந்த திரைப்படம் தோல்வியடையாது. இவர் நடித்த எல்லா திரைப்படங்களுமே வெற்றி பெற்றிருக்கின்றன. அதில் ஒரு சிறு கதாபாத்திரம் நடித்தாலும் அந்த படம் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த படம் வெற்றிக்கு ராஜ்கிரனும் ஒரு காரணமாக அமைந்திருப்பார். அவருடைய நடிப்பு ஒரு காரணமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நடிகராக விளங்கி வருகிறார். நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் நடித்த எவர்கிரீன் கதாபாத்திரத்தின் படங்களையும் வெளியான வருடங்களையும் காணலாம். 1988ஆம் ஆண்டு ராசாவே உன்னை நம்பி, 1989ஆம் ஆண்டு என்ன பெத்த ராசா, 1991ஆம் ஆண்டு En rasavin manasile, 1993ஆம் ஆண்டு அரண்மனை கிளி, 1995ஆம் ஆண்டு எல்லாமே என் ராசாதான், இதில் அரண்மனை கிளி திரைப்படத்தை அவரே இயக்கி, அவரே கதாநாயகனாக நடித்து, அவரே தயாரித்திருந்தார். இந்த அளவுக்கு சினிமாவில் மாபெரும் வெற்றியாளராக தனி முத்திரை பதித்தவர் ராஜ்கிரண் அவர்கள். சினிமா உலகம் இருக்கு வரை ராஜ்கிரண் என்ற தனி மனிதனுடைய நடிப்பும் புகழும் என்றும் நிலைத்து நிற்கும்.